நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை, பாவ மன்னிப்பு பெறுவோம். நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு பெறுவது இன்றைய நாளினுடைய சிந்தனையாக இருக்கிறது. செய்த தவறுக்கு சக மனிதனிடம் கேட்பது மன்னிப்பு. அதே தவறுக்கு கடவுளிடம் மன்னிப்பை கேட்பது பாவ மன்னிப்பு. மனிதனாக பிறந்த நாம் அனைவரும் பலவீனமானவர்கள். பலவீனமான பெற்றோருக்கு பிறந்தவர்கள் நாம். எனவே பலவீனம் என்பது நம்மோடு இருக்கிறது. நம்முடைய பலவீனம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்மை தவறுகள் செய்வதற்கு இட்டு செல்கிறது. நாம் தவறுகளை செய்கிறோம், பாவங்களை செய்கிறோம். அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெறுகிற பொழுது அந்த பாவ சுமையிலிருந்து விடுதலை பெற்று மனதில் எந்த விதமான சுமைகளும் இல்லாமல் விடுதலை பெற்ற மனிதர்களாக வாழ முடியும். அத்தகைய ஒரு வாழ்வுக்கு அழைப்பு விடுக்கிற காலம்தான் இந்த தவக்காலம். பொது வாழ்வில் நாம் பாவத்திலிருந்து மன்னிப்பு பெறுவதற்காக திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அருட்சாதனம் ஒப்புரவு. இந்த ஒப்புரவு அருட்சாதனம் நம்மை பாவத்திலிருந்து விடுவித்து நமக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவை புதுப்பிக்கிற ஒரு அற்புதமான அருட்சாதனம். பாவத்தால் ஏற்பட்ட காயங்களை களைவதற்கான ஒரு வழி ஒப்புரவு. வருடத்திற்கு ஒரு முறை நல்ல ஒப்புரவு அருட்சாதனம் செய்து நற்கருணை உட்கொள்ள வேண்டும் என்பது திருச்சபை நமக்கு கொடுக்கிற அன்பு கட்டளை. ஆனால் நாம் ஒப்புரவு இல்லாமல் நற்கருணையை உட்கொள்வதற்கு பல நேரங்களிலே முன்வருகிறோம். ஒப்புரவு செய்யாமல், ஒப்புரவு அருட்சாதனத்தில் பங்கு பெறாமல் நமக்கு நாமே சுயமாக பாவ மன்னிப்பு பெற்று இறைவனோடு மன்னிப்பு கேட்டு நம்மை நாமே திருப்திப்படுத்தி கொண்டு நற்கருணை விருந்திலே பங்கேற்கிறோம். இது ஒப்புரவு அருட்சாதனத்திலிருந்து நாம் விலகி இருக்கிறோம் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த ஒப்புரவு அருட்சாதனத்தில் அருட்பணியாளர் கடவுளினுடைய மன்னிப்பை நமக்கு பெற்றுத் தருகிற ஒரு வாய்க்காலாக இருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய பாவங்களை இறைவன் மன்னிப்பதற்காக இறைவனிடத்திலே நமக்காக மன்னிப்பை கோருகிறார். அதற்கான பரிகாரத்தை நமக்கு சொல்லி அந்த பாவ சுமையிலிருந்து நம்மை விடுவித்து நம்முடைய மனதை அந்த பாவ சுமையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து நாம் ஒரு விடுதலை பெற்ற மனிதர்களாக வாழ நமக்கு வழிகாட்டுகிறார் அருட்பணியாளர். எனவே அந்த அருட்சாதனத்திலே பங்கேற்பது கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய கடமை. ஒரு முறை முடக்குவாதமுற்ற ஒருவனை இயேசு போதித்துக் கொண்டிருக்கிற ஒரு வீட்டிற்கு கொண்டு வருகிறார்கள். அங்கே மிகப்பெரிய கூட்டம். அவனை கட்டிலோடு சுமந்து வருகிறார்கள்.
உள்ளே கொண்டு செல்ல முடியவில்லை. எனவே கூரையை பீத்து கொண்டு கட்டிலை கயிற்றால் கட்டி உள்ளே இறக்குகிறார்கள். இயேசுவினுடைய முன்னிலையிலே அவன் சென்றான் குணம் பெறுவான் என்பது அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அவனை பார்த்தவுடன் கூடியிருக்கிற மக்கள் எல்லோருடைய மனநிலையும் எப்படி இருந்திருக்கும்? அவன் செய்த பாவங்களினுடைய தண்டனை தான் அவன் இப்படி இருக்கிறான் என்பது கூடியிருக்க மக்களுடைய மனநிலையாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்கிறார். அங்கே சுற்றி இருந்தவர்களுடைய எண்ணம் ஒன்றாக இருந்தது. ஆனால் அவனை கட்டிலில் கட்டி இறக்கினார்களே, அவர்களுடைய நம்பிக்கை அவன் குணம் பெற வேண்டும், இயேசு நினைத்தால் அவனை குணமாக்க முடியும் என்பது அவர்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. எனவே அந்த தூக்கி வந்தவர்களுடைய நம்பிக்கையும் அந்த நோயாளியினுடைய நம்பிக்கையும் இயேசு கண்ணோக்குகிறார். உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்கிறார். அவன் எழுந்து நடக்கிறான். எனவே நம்முடைய சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறோம். நாம் பல்வேறு சுமைகளை நம்முடைய தவறுகளினால் பாவங்களினால் சுமந்து கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் இறக்கி வைப்பதற்கு நாம் தயாராக இருந்தால் நம்மை மன்னிப்பதற்கு இறைவன் தயாராக இருக்கிறார். தவக்காலம் சுமைகளை இறக்கி வைக்கிற காலம். நூற்றுவர் தலைவனுடைய பணியாளரை இயேசு குணமாக்கினார். தொழுநோயாளியை குணமாக்கினார். பேதுருவினுடைய மாமியாரை குணமாக்கினார். பேய் பிடித்தவனை குணமாக்கினார். இரத்த போக்குடைய பெண்ணை குணமாக்கினார். சூம்பிய கையனை குணமாக்கினார். தொழுகை கூட தலைவனின் மகளை குணமாக்கினார். யாரெல்லாம் இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டினார்களோ அவர்களுக்கெல்லாம் இறைவன் மன்னிப்பை கொடுத்து விடுதலை வாழ்வை கொடுக்கிறார். அந்த பாவ மன்னிப்பினுடைய அடுத்த நிலை புது வாழ்வு. நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் அடுத்து நாம் ஒரு புதிய வாழ்வு, புதிய சிந்தனையோடு நம்முடைய வாழ்வை முன்னெடுக்க முடியும். எனவே இந்த தவக்காலத்தை நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு பெறுகிற காலமாக பயன்படுத்திக் கொள்வோம். மன்னிப்பு பெறாமல், பாவ மன்னிப்பு அருட்சாதனத்தில் பங்கு பெறாமல் திருச்சட்டத்துக்கு எதிராக நாம் நடந்த சூழ்நிலைகளுக்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை கோருவோம். தகுந்த தயாரிப்பு இல்லாமல் நற்கருணை விருந்திலே பங்கேற்றதற்காக இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். பாவ மன்னிப்பின் வழியாக புது வாழ்வுக்கு கடந்து செல்வதற்கு இறைவனிடத்திலே வரம் வேண்டுவோம்.